ப்ரோ, இது வந்து புறா கடையிலேருந்து வீடியோ எடுத்து வரேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விட்டாங்க. அதான் சரி இந்த வீடியோ போடுங்கன்னு சொல்லி யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன் ப்ரோ. என்கிட்ட நிறைய புறா விலைக்கு கொடுக்கறதுக்கு இருக்குது. எந்த புறா வேணுமானாலும் தேவைன்னா சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. அந்த மொபைல் நம்பர் நான் இதில் ஆட் பண்ணி விடுவேன் வீடியோவில். எல்லா பீஜனுமே விலைக்கு கொடுக்கதான் ப்ரோ இருக்குது. வளர்ப்பு ராவல் எல்லாமே இருக்குது. ரோமர்லேருந்து எல்லாமே இருக்குது இந்த இதில். வேறு இது பூனை இதெல்லாம் விலைக்கு கொடுக்கதான் ப்ரோ அங்கே இருக்குது பெட் ஷாப்பில். வேறு ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குது ப்ரோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும் என்னென்னலாம் விலைக்கு எவ்வளோ. எல்லா வீடியோவுமே நான் இதில் போட்டிருக்கேன் ப்ரோ. இல்லை பார்த்தா கடையில் போய் நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுவேன் ப்ரோ உங்களுக்கு ஃபுல்லாகவே. என்னது விலைக்காகணுமாலும் அந்த நான் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துட்டு நீங்கள் கேட்டு வாங்கிடுங்க ப்ரோ. இது ஃபிஷ்ஷு ப்ரோ. எல்லா கப்பீஸுமே இருக்கும் ப்ரோ, எல்லா மாடல்லையுமே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கு எல்லாம் புரியும். என்னென்ன கப்பீஸ் கலர் இருக்குது, என்னென்ன மாடலில் கப்பீஸ் உண்டு எல்லாமே பாருங்கள். பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க ப்ரோ. அப்படி மீன் எதுவும் தேவைன்னா அந்த அண்ணன்ட்ட கால் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிடுங்க. நிறைய டிசைன் டிசைனாக கப்பீஸ் இருக்கும் ப்ரோ, பார்க்க அழகாக இருக்கும் ப்ரோ. வேறு என்ன ஒரு கப்பீஸ் உண்டு, எல்லா மாடலுமே உண்டு. பார்த்துடுங்க ப்ரோ. வீடியோ பார்த்து பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு மீன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ.